பெண் கல்வி பற்றி ஏதாவது ஒரு கதை இருந்தா எங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, நல்லா கேட்பாங்க அப்படின்னாங்க. சரின்னு நான் ஒரு கதையை எடுத்து கொண்டு போனேன். கல்கி அவர்கள் எழுதின புத்தகத்துல இருந்து ஒரு கதை. கல்கின உடனே நம்ம ஆளுகளுக்கு பொன்னியின் செல்வன் மட்டும்தான் தெரியும். அதுவும் அவர் என்னமோ ஐஸ்வர்யா ராய் வச்சுதான் கதை எழுதுன மாதிரி இன்னைக்குள்ள ஜென்ரேஷன் நினைச்சிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி தான் ராஜராஜ சோழன், த்ரிஷா தான் குந்தவை நாச்சியார். நம்ம பாட்டிட்ட போய் கேட்டா சொல்லுவாங்க, சிவாஜி கணேசன் தான் ராஜராஜ சோழன், லட்சுமி தான் குந்தவை, எஸ் வரலட்சுமி தான் பெரிய குந்தவை அப்படிம்பாங்க. ஆனா இவங்களுக்கு இப்படி காலம் மாறிடுச்சு. கல்கி கிருஷ்ணமூர்த்தியுடைய ஒரு அழகான கதை ஒண்ணு உண்டு, கண்ணீரும் கடிதமும் அப்படின்னு ஒரு கதை. நான் ஒரு 5 நிமிஷம் எடுத்துட்டு இவங்களெல்லாம் பேச வச்சிடறேன். ஊரில் ஒரு வகுப்பறையில எல்லா பிள்ளைங்களும் கியாமியான்னு கத்திக்கிட்டு இருக்கு. ஆசிரியர் வரல, பெண்கள் எல்லாம் கத்துறாங்க. ஒரு பெண் ஒருத்தி பேசினால் பூமி அதிரும்னு இப்ப அம்மா கவிதை சொல்லிட்டு போனாங்க பாருங்க, அவ்வை சொன்ன கவிதை. அப்ப 50 பிள்ளைங்க கத்துனா எப்படி இருக்கும்? அப்படியே பயங்கரமா அதிருது. அந்த கல்லூரியை நடத்துகிற தாளாளர் பூரணி அம்மாள், ஏன்னா இந்த வகுப்புல இவ்வளவு சத்தம் கேக்குதுன்னு அவங்க உள்ள வர்றாங்க. எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்களேன்ப்பா, ஆசிரியை வரலன்னா அமைதியா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க, நாங்க கேட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி, நான் நடந்த ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லுங்க. இன்னையில இருந்து ஒரு 30-40 வருஷம் முன்னாடி இந்த கதை எழுதிய 1960 இந்த கதை எழுதப்பட்டது. அதுக்குள்ள அந்த அம்மா ஒரு கதை சொல்றாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், சின்ன பிள்ளையிலே எல்லா பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி ஒரு பொண்ணுக்கு 5 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. 7 வயசுல அந்த பையன் தண்ணியில குளிக்க போனவன் செத்து போயிட்டான். 5 வயசுல கல்யாணம் ஆகி 7 வயசுல அந்த குழந்தை, பெண் குழந்தை விதவை ஆயிருச்சு. வீட்டுக்குள்ளேயே அது வளர்ந்து வருகிறது. அவளுக்கு ஒரு 15 வயசு ஆகும்போது அவளுடைய சித்தி பொண்ணுக்கு ஒரு 12 வயசு, அந்த பொண்ணுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. அப்பெல்லாம் ஒரு வாரம் 4 நாள் 5 நாள் திருமணம் நடக்கும். சொந்த பந்தம்லாம் கூடி அந்த திருமணத்தை பரபரப்பா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா வேலையும் இந்த பிள்ளை இழுத்து போட்டு செய்யுது. சமையல் செய்யறதுல இருந்து ஸ்வீட் செய்யறதுல இருந்து எல்லா வேலையும், பூ கட்டுறதுல இருந்து எல்லாம் செய்யுது. அப்ப முந்தின நாள் திருமணத்துக்கு முந்தின நாள் சொந்த பந்தம்லாம் ஒரு கூடத்துல ஆண்களா உட்கார்ந்து பேசுறாங்க. அப்ப இந்த கல்யாணம்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த சொந்தக்கார இளைஞன் ஒருத்தர் சென்னையில இருந்து வந்திருப்பார். அது ஒரு கிராமம். நீங்க பேசுறதெல்லாம் சரி, என்ன நியாயத்தோட நீங்க நடந்துக்கிறீங்க? இங்க தங்கச்சிக்கு திருமணம் நடக்குது, அக்காக்காரி திருமணம் ஆச்சா ஆகலையானே தெரியுமுள்ள கணவனை இழந்தவ, அவளுக்கு ஒரு மறு திருமணம் பண்ணி வைக்க கூடாதா? இது என்ன நியாயம் அப்படின்னு அந்த இளைஞன் கேட்கிறான். சொந்தக்காரங்க எல்லாம் சொல்றாங்க, ஏன் நீ வேணா கல்யாணம் பண்ணிக்கோ ஏன் அப்படிங்கிறாங்க. சரி, பெரியவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் திருமணம் பண்ணிக்கிறேன், அவ எனக்கு முறை பெண் தானே, நான் முடிச்சுக்கிறேன். எப்பா இப்படி எல்லாம் பேசக்கூடாதுப்பா, மொத வாயை கழுவு, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு அடுக்காது, பேசாம கடன் எல்லாரும் திட்டிடுறாங்க. சரின்னு எல்லாம் வெளியில போன உடனே இவன் அப்படியே மெதுவா வர்றான். அந்த பொண்ணு வாசல்கிட்ட நின்னு, எனக்காக பேசுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றா. இல்ல இல்ல, நான் சும்மாலாம் பேசல, மனசாரதான் சொல்றேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ என்னுடைய முறை பெண் தான், நாளைக்கு திருமண ஊர்வலத்துல உன் கையில ஒரு ரோஜாப்பூ கொண்டு வா.
என்னை உனக்கு பிடிச்சிருந்தா ரோஜாப்பூ கொண்டு வா, நாளைக்கு இரவு யாருக்கும் தெரியாம நான் உன்னைய சென்னைக்கு அழைச்சிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன். திருமணம் முடிஞ்சு ஊருக்கு வந்தா கண்டிப்பா அவங்க நம்மளை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். உனக்கு என்னைய பிடிக்கலன்னு நீ சும்மா வந்துரு அப்படின்னு ஒரு லெட்டர்ல எழுதி அவன் கையில கொடுத்துட்டு போறான். ஒரு கடிதத்துல எழுதி கொடுத்துட்டு போனான். இதுல என்ன இருக்குன்னு அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவளுக்கு தான் படிக்க தெரியாது. 5 வயசுலயே கல்யாணம் ஆகி 7 வயசுல விதவை ஆயிட்டா. அந்த கடிதத்தை யார்கிட்ட காமிக்கிறதுன்னு தெரியல. கடிதத்தை அவன் பாட்டுக்கு எழுதி கையில கொடுத்துட்டு போயிட்டான். மறுநாள் திருமண ஊர்வலம் நடக்குது. இவ பாட்டுக்கு போறா. இப்ப அவன் பாக்குறான், நம்ம மேல இவளுக்கு விருப்பம் இல்லை போலன்ட்டு அவன் அன்னைக்கு இரவே ஊருக்கு கிளம்பி போயிடுறான். இப்ப இந்த பொண்ணு இந்த கடிதத்தை படிக்கணுமே, இதுக்கு என்ன பண்ண அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட வந்து, அப்பா என் வாழ்க்கையை தான் ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டீங்க, எனக்கு வந்து படிப்பாவது சொல்லி கொடுங்க, என்னைய படிக்கவாது வைங்கன்னு ரொம்ப கெஞ்சி கதறி அழுதவனே படிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு படிச்சு ஒரு வருஷம் கழிச்சு இந்த கடிதத்தை எடுத்து வாசிக்கிறா. பார்த்தா நீ கையில ரோஜாவோட வந்தேன்னா உனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், நான் அழைச்சிட்டு போறேன்னு அதுல எழுதியிருக்கு. இந்த பொண்ணு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்குது. இப்ப இந்த கதையை இந்த மேடம் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்றாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் பதட்டம் ஆயிட்டாங்க. அச்சோ மேடம், அப்புறம் என்ன மேடம் ஆச்சு, அப்ப என்ன ஆச்சு, அந்த அம்மா என்ன ஆனாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த அம்மா மேற்கொண்டு படிச்சு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு நமக்கு வந்த நிலைமை மற்ற பெண்களுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு பெண்கள் கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கதையை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா. இப்ப கல்வியின் அருமை பற்றி எழுதப்பட்ட ஒரு கதை. இந்த கதையை நான் ஒரு கல்லூரியில சொன்ன உடனே அன்னைக்கு இரவு அந்த கல்லூரியில உள்ள ஒரு HOD madam எனக்கு ஒரு கதை அனுப்புனாங்க. நீங்க ஆண்கள் கல்லூரியில பேச போனீங்கன்னா கல்வியின் அருமை பத்தி இந்த கதையை சொல்லுங்கன்னு எனக்கு ஒண்ணு அனுப்புனாங்க. அது ரொம்ப நல்ல கதையா இருந்தது. அது எழுத்தாளர் யாருன்னே தெரியல. அது என்ன கதை அப்படின்னா, ஒரு 3வது வருஷம் ஃபைனல் இயர் படிக்கிற ஒரு மாணவன் ஒரு மாணவியை காதலிக்கிறான். அந்த காலத்து டீசெண்டான காதல். அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு புக்கில் காதல் கடிதம் வச்சு கொடுக்குறான். நான் உன்னைய விரும்புறேன், நீ என்னைய விரும்புனேன்னா நாளைக்கு மஞ்சள் கலர் சுடிதார் போட்டு வா, நான் புரிஞ்சுக்கிறேன். கல்லூரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு வேலையும் தேடிட்டு உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு முறைப்படி பெண் கேட்டு வர்றேன். என்னை பிடிச்சிருந்தா நீ மஞ்சள் சுடிதார் போட்டு வா, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி புக்கை கொடுத்து விட்டுறான். மறுநாள் அந்த பொண்ணு வர்றா. இவன் ஆர்வமா பாக்குறான், சிவப்பு கலர் சுடிதார் போட்டு வந்திருக்கா. உனக்கு அப்படியே இதயமே உடஞ்சி நொறுங்கிருது. இந்தாங்க உங்க புக்குன்னு கொடுத்துட்டு போயிடுறா. இவன் அந்த புத்தகத்தை தூக்கி என்கிட்ட ஒரு ஓரத்துல போட்டுறான். காலங்கள் ஓடுகிறது. கல்யாணம் அவங்கவுங்க வேற யாரையோ கல்யாணம் பண்ணி போயிடுறாங்க. 10 வருஷம் கழிச்சு இவன் வீட்டுல இருக்கிற புத்தகத்தை எல்லாம் நீட் பண்ணும்போது இந்த புத்தகத்தை பிரிக்கிறான். உள்ள ஒரு கடிதம் இருந்திருக்கு. எடுத்து பிரிச்சு பார்த்தா அதுல அந்த பொண்ணு எழுதின கடிதம் இருக்கு. என்கிட்ட மஞ்சள் சுடிதார் இல்லாததால் சிவப்பு சுடிதார் போட்டு வருகிறேன், எனக்கும் உங்களை ரொம்ப பிடித்திருக்கிறது. இதை எப்ப பாக்குறான்? 10 வருஷம் கழிச்சு பாக்குறான். இப்ப அதுக்கு நீதின்னு போட்டிருக்கு, மாணவர்கள் அவ்வப்போது பாட புத்தகத்தை புரட்டி பார்க்கவும்.
இது ஆண்கள் கல்விக்கு ஒரு இன்றியமையாததா வச்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு அவங்க அனுப்புனாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த கல்வி என்பது எல்லா தரப்பு மக்களுக்கும் தேவைப்பட்டதாக இருக்கிறது. இன்றைய இளைய தலைமுறை மொபைல் போனுக்குள்ளே தங்களுடைய வாழ்க்கையை மூடிக்கொள்ளாமல் கொஞ்சம் புத்தகத்தை விரித்து படித்தால் ஒருவேளை உங்க வாழ்க்கைக்கான எதிர்காலம் அதில் இருக்கக்கூடும் அப்படிங்கிறதையும் சொல்லி, தாகூர் அவர்கள் ஒரு நாள் ஒரு நல்ல முழு நிலவு நாள் நதிக்கரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு படகு வீட்டுல உட்காந்து உள்ள மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல ஜன்னல் எல்லாம் பூட்டிட்டு ஒரு அழகியல் தத்துவம் சார்ந்த ஒரு புத்தகத்தை படித்து குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மைண்டே ஓடல, ஒரு சிக்கலான புத்தகம் அது. அந்த அழகியலை அவரால் உணரவே முடியல. அப்படியே ரொம்ப களைப்பாயிடுது. சோர்வான உடனே அந்த மெழுகுவர்த்தியை ஊதிட்டு ஜன்னலை திறக்கிறார். முழு நிலவு ஒளி அப்படியே பளீர்னு உள்ள வருது. அப்படியே பளிச்சுன்னு அந்த படகு வீடு அப்படியே ஜொலிக்குது. கதவை திறந்துட்டு வெளியில பார்த்தா முழு நிலவு அப்படியே பால் பொங்க அவர் மேல பொங்கி எழுகிறது. உடனேதான் அவர் உள்ள ஓடி வந்து எழுத தொடங்குகிறார். இவ்வளவு நேரம் இவ்வளவு பெரிய வெளிச்சத்தை ஒரு சின்ன மெழுகுவர்த்தி மறைத்து கொண்டிருந்தது. அந்த சின்ன மெழுகுவர்த்தியை அணைத்தவுடன் இவ்வளவு பெரிய நிலவு என்னை தழுவி கொண்டது. எப்போது ஒருவன் சின்னஞ்சிறிய இன்பங்களில் தன்னை இழந்து விடுகிறானோ அவனுக்கு பேரின்பம் கிடைக்காமல் போய்விடும் என்று தாகூர் அதில் பதிவு செய்தார். இன்றைக்கு நம்முடைய இளைய சமுதாயமும் இந்த மொபைல் என்கின்ற சிற்றின்பத்தில் மூழ்கி இலக்கியம் என்கின்ற பேரின்பத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் இந்த புத்தகத்தின் பக்கம் வந்தால் உங்க வாழ்க்கையை வசீகரிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த கதைகளிலும் கவிதைகளிலும் ஒளிந்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நாங்கள் இந்த தலைப்பை பட்டிமன்றத்தின் தலைப்பாக எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி, இலக்கியம் வந்து நாவல்களாக, குறுநாவலாக, கட்டுரையாக, கதைகளாக, கவிதைகளாக இன்றைக்கு நம் கையில் கிடைத்திருக்கிறது. அதுல ரெண்டு வடிவத்தை நாங்க இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறோம். ஒண்ணு சிறுகதை, இன்னொன்னு புதுக்கவிதை. கதை, நம்ம வாழ்க்கையில கதை கேட்டே வளர்ந்த ஒரு தலைமுறை நம்மளாம். போன தலைமுறை எல்லாருமே கதை கேட்டு தான் வளர்ந்துருப்போம். நம்ம பாட்டி கிட்ட, தாத்தா கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்ட. இப்ப கணவர்கிட்ட கதை கேட்கிறோம். 8 மணிக்கு வர வேண்டியவர் 10 மணிக்கு வந்தாருன்னா பல நூறு கதைகள் சொல்வார். சரி, இன்னைக்கு ஏதாவது புது கதையா ட்ரை பண்ணுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனா அன்னைக்கு நாம கேட்ட கதைகள் இருக்கு இல்லையா, இன்னைக்கும் பசுமையா நம்ம மனதில் ஒரு நீதி கதைகளாக நிலை கொண்டு இருக்கிறது. நம்ம ஊர்ல தாங்க ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, உலகத்தின் சின்ன கதையும் இங்கதான் இருக்கு, உலகத்தின் பெரிய கதையும் இங்கதான் இருக்கு. நீங்க பாருங்க, மகாபாரதத்துல 300க்கும் மேற்பட்ட கிளை கதைகளே இருக்கும். மெயின் சப்ஜெக்டே விட்டுட்டு நீங்க பார்த்தா கூட 300 கிளை கதைகள் உள்ள ஒரு பெரிய நாவல் என்றால் அது நம்முடைய இந்திய தேசத்தில் தோன்றிய மகாபாரதம் தான் உலகத்துல ரொம்ப பெரிய ஒரு கதை. அதே மாதிரி சின்னஞ்சிறிய கதையும் நம்ம ஊர்ல தான் பிறந்தது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க பார்த்திருக்கீங்களா, ஒரு ஊர்ல ஒரு நரியாம், அதோட சரியாம். இதுதான் சின்னஞ்சிறிய கதை. இதுக்கு அர்த்தம்லாம் இல்லாம இல்ல. ஒரு ஊர்ல நரி மாதிரி தந்திரம் செய்யற ஒருத்தன் இருந்தான்னு வைங்க, அதோட அந்த ஊரு சரியா போயிடும். இப்போ ஒத்த வரிக்குள்ள எவ்வளவு பெரிய தத்துவத்தை வைக்க முடியும், மிகப்பெரிய நாவல்லையும் வாழ்க்கையின் எல்லா தத்துவத்தையும் வைக்க முடியும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் நம்முடைய படைப்பாளிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி என்கின்ற ஒரு இலக்கியவாதியாக இருந்திருக்கிறார்கள். இந்த கதை படிக்கிறதுனால என்ன கிடைக்கும்னா, சமீபத்தில் ரத்தன் டாட்டா அவர்கள் இறந்து போனார்கள். அப்ப அவரை பத்தி ஒரு கட்டுரை தி ஹிந்துல வந்திருந்தது. அதுல சொல்லியிருக்கிறாங்க, சின்ன வயசுல இவங்க அம்மா அப்பா பிரிஞ்சு போயிட்டாங்க, பாட்டியிடம் தான் இவர் வளர்ந்திருக்கிறார். ரத்தன் டாட்டாட்ட அவங்க பாட்டி தான் சொல்லியிருக்கிறாங்க, வாழ்க்கையில எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் ஆணவம் இல்லாமல் கண்ணியமாக, நேர்மையாக, ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று அவங்க பாட்டி நிறைய கதைகள் சொல்லி இருக்கிறார்கள். அதனாலதான் ஏழை மக்களுக்கும் எல்லா வசதிகளும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக விலை குறைந்த நானோக்காரை கூட அவர் உருவாக்கினார் என்று சொல்வார்கள். இப்ப சின்ன வயதில் நாம உள்வாங்குகிற விஷயம் இந்த சமூகத்துக்கே பயனுள்ள ஒன்றாக மாறும் என்றால் அதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கதையோ கவிதையோ ஒளிந்திருக்கிறது. வாவேசு அவர்கள் எழுதினதுதான் முதல் சிறுகதைன்னு நம்ம தமிழ் இலக்கியத்துல சொல்லுவாங்க. அம்மணியம்மாள் எழுதினதும் அதே காலத்துல முதல் சிறுகதை அப்படின்னு சொல்லப்படுது. பாரதியார் எழுதியிருக்கிறார். அப்படி நிறைய சிறுகதை தன்னுடைய வடிவத்தை மாத்தி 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 இன்னைக்கு குறுங்கதை வடிவத்துல கூட வந்துருச்சு. அதே மாதிரி கவிதையும் செய்யுள்களாக இருந்து நாலடியாராக, திரிகடுகமாக, குரட்பாவாக இருந்து இன்னைக்கு 3 அடி ஹைக்கூ வரைக்கும் தன்னை பல விதங்களில் மாற்றி இருக்கிறது. இந்த ரெண்டுல எது அடுத்த தலைமுறையை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு பேசுவதற்கு அழகா 6 அறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட அப்படியே அவளை கீழே விடுவான். எல்லா அதிகாரிகளும் ஓடி வந்து ஏன்டா ஏன்டா இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண? அவன் ஒரு பதில் சொல்லுவான், I loved her, நான் அவளை காதலித்தேன். இதுக்கு பின்னால் இதோடு முடிஞ்சிடும் அந்த கதை. எங்க மிஸ் எங்க கிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த வார்த்தையை அவன் இப்படி சொன்னான், அவளை காதலிச்சவன் எதுக்கு அவளை கொன்னான், என்ன காரணங்கும் போது நாங்களாம் அப்படியே திகைச்சு போய் உட்கார்ந்துருந்தோம். எங்க கிளாஸ்ல ஒருத்தி மட்டும் எந்திரிச்சு சொன்னா, அவ அவ்வளோ அழகா இருக்கா, இளமையா இருக்கா, இவன் செத்ததுக்கு அப்புறம் அவ என்னெல்லாம் கஷ்டப்படுவா, அவ கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவளை காதலித்ததுனால தான் அவன் அவளை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆச்சரியமா இருந்தது, இந்த வயசுல இப்படி எல்லாம் பதில் சொல்வதற்கு ஒருத்திக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நாங்க அந்த பிள்ளைய ஆச்சரியமா பார்த்தோம். அப்ப ஒரு சிறுகதை நம் மனசுக்குள் 1000 சிந்தனைகளை உருவாக்க முடியும் என்று பள்ளி பருவத்திலேயே நமக்கு கற்றுக் கொடுத்தது சிறுகதைகள் தான் என்பதை நாம் மறந்துவிடவே முடியாது. எத்தனை எத்தனை கதை. குமாஸ்தான் ஒரு கதை, ஆண்டன் செக்காவ் எழுதின கதையோ ஏதோ ஒண்ணு, கிளர்க்குன்ட்டு. ஒரு வேலை வந்து ஒரு மனிதனை எப்படியெல்லாம் துயரப்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப காமெடியோட சொல்லியிருப்பார்.